எல்லாமே கிராப் மெட்டீரியல் தான், கவர்மெண்ட் பஸ்ஸு. எதுக்கு இப்படி போட்டிருக்காங்கன்னு தான் தெரில. பாவத்தை உடச்சிருக்கலாம். எல்லாம் எலும்பு கூட நின்றுருக்கு.
பாவத்தை பாலடைஞ்ச நிலைமையில இருக்கு.
ஒருவேளை ஒரு தொண்ணூறு கோடி செலவில் ஒரு நூற்றம்பது எலக்ட்ரிக் பஸ் வாங்குறதுனால இந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. சின்ன சின்ன ஆக்சிடென்ட்னால ஒரு பஸ்ஸு தான் வாழ்நாள்லேயே இழந்துட்டு நின்றுருக்கு அனாதையாக ரோட்டில். ஒரு சில டிரைவர்கள் பண்ணுற தவறாலையும் ஆப்போசிட்டில் வர்ற லாரி டிரைவர் இந்த மாதிரி பஸ்ஸு எலும்பு கூட கிடக்குது. ஒரு செகண்டில் நடந்து முடிஞ்சிடும் எல்லா ஆக்சிடெண்ட்டுமே. அதுக்கப்புறம் அது பின்விளைவுகள் சந்திக்கிறது பஸ்ஸு தான். பஸ்ஸோ லாரி ஓனர் மட்டும்தான். ஒரு செகண்டில் நடந்து முடிஞ்சதுக்காக பாருங்கள், வாழ்நாளையே இழந்துட்டு நின்றுருக்கு எல்லா பஸ்ஸுமே. கிராப் கண்டிஷனுக்கு வந்துருச்சு எல்லா பஸ்ஸும். டிரைவர் கையில் தான் இருக்குது அந்த பஸ் கடைசி வரைக்கும் வர்றதும் பாதியிலேயே முடிச்சுக்கிறதும் லைஃப்பை. பஸ்ஸு அது ஒரு இரும்பு மெட்டீரியல் தான். அது போனால் அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. பஸ் முடிஞ்சிருச்சுன்னா கூட திரும்ப இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி புது பஸ் வாங்கிடலாம், ரெடி பண்ணிடலாம். ஆனால் டிரைவர் லைஃப் முடிஞ்சுன்னா முடிஞ்சது தான். பஸ்ஸு எப்படி அனாதையாக ரோட்டில் நிற்கிதே அது மாதிரி தான் அவங்க குடும்பமும். ஒரு டிரைவர் வாழ்நாளில் சின்ன தவறுனால தான் குடும்பத்தை ரோட்டில் இழுத்துட்டு அவர் மேலே போயிடுவார்.
வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருந்திருக்க மாட்டேங்குது,
அதனால் பஸ் ஓட்டையிலையோ லாரி ஓட்டையிலையோ எந்த கனரக வாகனமாக இருக்கட்டும், டூ வீலராக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்து ஓட்டுறதுல தான் இருக்குது.
இருக்க மாட்டேங்குது. அப்படி கடவுளை கேடுதானே.
ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ பண்ணி போகிறதுனால ஒரு தப்பும் கிடையாது. அர்ஜென்ட்டு தான் எல்லாத்துக்கும். அப்படி இருக்கிறதுல கொஞ்சம் கவனமாக போகிறது தப்பு கிடையாதுல்ல. உங்களை மாதிரி ஆப்போசிட்டில் வரீங்களும் ஒவ்வொரு பிரச்சனையோட ஒவ்வொரு நாள் சந்திச்சுட்டு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக வாங்க போங்க எல்லாரும்.
டயர்ல காத்திறங்காது இருக்கிறது தான் ரொம்ப ஒரு அதிசயம். அப்படியே இருக்கு டயர் மட்டும் வண்டி தானாலும். வண்டி பாக்கிலே உங்களுக்கு தெரியும் வண்டி இப்படி பாலடைஞ்சு போச்சு. ஆனா டயர் மட்டும் பாருங்க காத்து கின்னுன்னு இருக்கு. ரீசெண்டாக தான் இந்த பிளேஸுக்கு கொண்டு வந்து போட்டுருப்பாங்க மாட்டேங்குது வண்டியை. அப்ப என்னான்ட்டுன்னு இப்போதான் நல்லா சுத்தம் பண்ணியிருக்காங்க. இடத்த சுத்தம் பண்ணி கொண்டு வந்து வண்டியை போட்டிருக்காங்க. சார்.